சன்னதி தெரு வீட்டில் ஒரு நாள் உட்கார்ந்திருக்கும் பொழுது யாரோ ஒருவர் வந்தார். அவர் சற்று கிராமப்புறவாசி மாதிரி இருந்தார். சாதாரணமாக அந்த டீ கடைகளெல்லாம் அவரை பார்ப்போம், அந்த மாதிரியான தோற்றம். உள்ளே வந்தவுடன் பகவான் அவரை உடனடியாக உட்கார வைத்து தன் வீட்டிற்குள்ளே சென்றார். சிறிது நேரத்தில் ஒரு ஆப்பிள் பழத்தை கொண்டு வந்து அவர் கையில் வைத்து அவரை நன்கு ஆசீர்வதித்து அனுப்பினார். மறுநாளும் அவர் வந்தார். மறுபடியும் பகவான் உள்ளே சென்று ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து வந்து அவருடைய கைகளில் திணித்தார். இப்படி இரண்டு மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எனக்கு ஒரு கியூரியாசிட்டி, இவர் யார், ஏன் பகவான் அவரை கண்டவுடனேயே டக்கென்று உள்ளே எழுந்து போகிறார், ஏதோ தனியாக ஒரு தனி மரியாதையுடன் அவரை ட்ரீட் பண்ணுவது போல் இருந்தது.